ஓம் கொல்லிமலை மேற்கினிலே கிழக்கு நோக்கி அமர்ந்த தாயே போற்றி. வல்விலோரி கண்ட ஈசன் எல்லையில் குடியமர்ந்த தாயே போற்றி. சாதி என்ன மதம் என்ன தாயே உன் குலம்தான் என்ன, சந்நிதியில் சாதி இல்லை மதம் இல்லை என்றுணர்ந்தோமே. தாயே உன் திருவருளை வேண்டிய உன் மக்களையும் காத்தருளம்மா. எங்கும் நீக்கமற நிறைந்தவளே என் தாயே நித்திய சுமங்கலித்தாயை நித்தமும் போற்றிடுவோமே. நித்திய சுமங்கலி தாயே சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். நித்திய சுமங்கலி தாயே சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். செல்வத்தின் செல்வம் எல்லாம் திருமகளே உன்னருளில், அன்னத்தின் தானம் எல்லாம் அருள்மகளே உந்தயவில். செல்வத்தின் செல்வம் எல்லாம் திருமகளே உன்னருளில், அன்னத்தின் தானம் எல்லாம் அருள்மகளே உந்தயவில். நித்திய சுமங்கலி தாயே சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். கல்விக்கு கலைமகளானாய் செல்வத்தின் லக்குமியானாய் வீரத்தின் அலைமகளானாய் எங்கும் நிறைந்தவளே தாயே. கல்விக்கு கலைமகளானாய் செல்வத்தின் லக்குமியானாய் வீரத்தின் அலைமகளானாய் எங்கும் நிறைந்தவளே தாயே. எங்கும் நிறைந்தவள் தாயே நித்திய சுமங்கலி தாயே சத்தியத்தின் தெய்வம் நீயே என் தாயே. நித்திய சுமங்கலி தாயே சத்தியத்தின் தெய்வம் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். ஏழை என்றோ பணத்தினின்றோ திருமகளே என்றும் இல்லை, ஏழை என்றோ பணத்தினின்றோ திருமகளே என்றும் இல்லை. பாசத்தின் உறைவிடமே என் தாயின் திருவிடமே, பாசத்தின் உறைவிடமே என் தாயின் திருவிடமே. எங்கும் நிறைந்தவள் தாயே எங்கள் நித்திய சுமங்கலி தாயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். நித்திய சுமங்கலி தாயே சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும்.
ராசபுரத்தின் மக்களுக்கு தாயாகி திகழ்பவளே, ராசபுரத்தின் மக்களுக்கு தாயாகி திகழ்பவளே, பெரியமாரி என்றும் நாங்கள் அழைத்திடுவோம் எங்கள் தாயே, பெரியமாரி என்றும் நாங்கள் அழைத்திடுவோம் எங்கள் தாயே. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். ஐப்பசி முதலாம் செவ்வாய் செல்வ மகளின் விழா கோலம், ஐப்பசி முதலாம் செவ்வாய் செல்வ மகளின் விழா கோலம், சுற்றியுள்ள அன்பர்களுக்கு அதுவே திருக்கோலமாகும், சுற்றியுள்ள அன்பர்களுக்கு அதுவே திருக்கோலமாகும். தீயனையும் பூவெனவே கடுமையான விரதமிருந்து, தீயனையும் பூவினவே கடுமையான விரதமிருந்து, ஆனந்தமாகவே உற்சவமும் நடைபெறுமே, ஆனந்தமாகவே உற்சவமும் நடைபெறுமே. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வம் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். ஆடி மாதம் அலங்காரம் அம்மனுக்கு விழா கோலம், ஆடி மாதம் அலங்காரம் அம்மனுக்கு விழா கோலம், ஆனந்தமாய் கம்பங்கூழும் படைத்திடுவோம் என் தாயே, ஆனந்தமாய் கம்பங்கூழும் படைத்திடுவோம் என் தாயே. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வம் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். ஆடிப்பூரமும் நாங்கள் கொண்டாடிடுவோம், ஆடிப்பூரமும் நாங்கள் கொண்டாடிடுவோம், வளையல் வெற்றிலையாலே அலங்கரித்து வணங்கிடுவோமே, வளையல் வெற்றிலையாலே அலங்கரித்து வணங்கிடுவோமே. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். கம்பத்திற்கு நித்தமும் நீராட்டுவோமே நாங்கள், கம்பத்திற்கு நித்தமும் நீராட்டுவோமே நாங்கள், ஊஞ்சலை ஆடவிட்டு அம்மனையும் வணங்கிடுவோம், ஊஞ்சலில் ஆடவிட்டு அம்மனையும் வணங்கிடுவோம். நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். பாசம் என்ன பற்றுதல் என்ன அம்மா, பாசம் என்ன பற்றுதல் என்ன, உன் சந்நிதியில் நாங்கள் என்ன, ஊரே நாங்கள் சொந்தமென உறவாடி வணங்கிடுவோம், ஊரே நாங்கள் சொந்தமென உறவாடி வணங்கிடுவோம். நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். பூச்சாட்டுதல் தொடங்கி 15ஆம் நாளில் நாங்கள், பூச்சாட்டுதல் தொடங்கி 15ஆம் நாளில் நாங்கள் நள்ளிரவில் தீ மூட்டி உன்னையும் வணங்கிடுவோம் அம்மா. நள்ளிரவில் தீ மூட்டி உன்னையும் வணங்கிடுவோம் அம்மா. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். தீயினையும் பூவெனவே மாறிட்டதை கண்டு நாங்கள், தீயினையும் பூவினவே மாறிட்டதை கண்டு நாங்கள் உன்னையே மனதில் வைத்து தீயினை மிதிப்போம் அம்மா. உன்னையே மனதில் வைத்து தீயினையும் மிதிப்போம் தாயே. சத்தியத்தின் தெய்வம் நீயே, நித்திய சுமங்கலி தாயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். உன்னையே மனதில் பதித்து தாயே, உன்னையே மனதில் பதித்து நித்தமும் நாங்கள் வேண்டிடுவோம் என் தாயே. எங்களை காத்திடம்மா எங்கள் திரு தெய்வமம்மா, எங்களை காத்திடம்மா எங்கள் திரு தெய்வமம்மா. எத்தனை பொங்கலிட்டோம், எத்தனை பொங்கலிட்டோம், எத்தனை வேண்டுதல் வைத்தோம் நித்திய சுமங்கலி தாயே. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். பசுங்கன்று தேடும் கூட்டத்தில், பசுங்கன்று தேடும் கூட்டத்தில் தாய் போலே தேடி வந்தோம். பசுங்கன்று தேடும் கூட்டத்தில் தாய் போலே தேடி வந்தோம் அம்மா. எங்களை நலமாக காத்திட வேண்டும் அம்மா. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். எத்தனை பிழைகள் செய்தோம் தாயே, எத்தனை பிழைகள் செய்தோம், எத்தனை குறைகள் கொண்டோம், அத்தனையும் பொறுத்தும் நாங்கள் எங்களை காத்திடம்மா. அத்தனை பொறுத்தும் எங்களை காத்திட வேண்டும் அம்மா. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே, கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும். ஆனந்தமாக நீயும் நின்றிட வேண்டும் அம்மா, எந்த குறையும் இன்றி நாங்களும் வாழ்ந்திட வேண்டும்.
ஆனந்தமாகவே நீயும் நித்தமும் இருக்க வேண்டும். எவ்வித குறையும் இன்றி எங்களை காத்திடம்மா. நித்திய சுமங்கலி தாயே, சத்தியத்தின் தெய்வமும் நீயே. கருணை பொங்கும் திருவுருவம் காலமெல்லாம் அருள் புரியும், காலமெல்லாம் அருள் புரியும் எங்களின் தாயின் உள்ளம்.